RAJINI யை எப்படியாவது கட்சிக்கு அழைத்து வந்துவிட வேண்டும் என்று BJP வெளிப்படையாக பல முயற்சிகளை எடுத்தாலும் தனி கட்சி தொடங்குவதில் உறுதியாக உள்ள ரஜினிகாந்த் மூத்த பத்திரிகையாளர்கள், நெருங்கிய அரசியல் தலைவர்கள் என பலரிடமும் தினமும் ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த ஆலோசனையில் பலரும் அரசியலுக்கு வருவதற்கு இது சரியான சந்தர்ப்பம், இதையும் நீங்கள் நழுவ விடாதீர்கள் என்று தெரிவித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த ஆலோசனைகள் அனைத்திலும் RAJINI யுடன் திமுகவை சேர்ந்த ஜெகத் ரட்சகனும் தவறாமல் கலந்து கொள்வதாக தெரிகிறது. 1996ஆம் ஆண்டு திமுக தமாக கூட்டணிக்கு RAJINI ஆதரவு அளித்ததன் பின்னணியில் RM Veerappan பங்கு மிக முக்கியமானது. அப்போது நடைபெற்ற அனைத்து பேச்சுவார்த்தைகளிலும் ஜெகத் ரட்சகனும் பங்கேற்றிருந்தார். அப்போது முதல் RAJINI யுடன் மிக நெருக்கமானவராகவே ஜெகத் ரட்சகன் இருந்து வருகிறார். இந்நிலையில் தனி கட்சி தொடங்கும் பட்சத்தில் ஜெகத் ரட்சகனை பொதுச் செயலாளராக நியமிக்க RAJINI விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும் இதற்கு ஜெகத் ரட்சகனும் சம்மதம் தெரிவித்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய கட்சிகள் பலவற்றில் இருந்தும் முக்கிய தலைவர்கள் பலர் RAJINI யுடன் சேர விருப்பம் தெரிவித்து RAJINI யை தொடர்பு கொண்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக திமுக, காங்கிரசின் மூத்த தலைவர்கள் சிலர் RAJINI கட்சிக்கு தாவக்கூடும் என்பதால் பீதியில் உறைந்து போயுள்ளனர் அக்கட்சி தலைவர்கள்.